இன்றைய நாளை பொறுத்தவரையில நாங்கள் அந்த நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம் தானே.
ம்.
அதில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது இந்த உணவு பழக்க வழக்கங்கள் அவதானமாக இருக்கிற விடயங்களை பற்றியெல்லாம் கட கடந்த வாரம் நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். இந்த நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகின்ற நோய், அதில் சிக்கினால் அதுவும் ஒரு விதமான சிக்கலை உருவாக்குகின்ற ஒன்றுதான்.
ம்.
அதாவது அதனால் பாதிக்கப்பட்டவருடைய இயக்க திறன்கள், பேச்சு, அதே மாதிரி இன்னும் ஏனைய செயற்பாடுகள் சீராக இருக்காது. மூளை மூளையினுடைய தொழிற்பாடுகள் பாதிக்கப்படும். இந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாகும். அதான் இந்த நடுக்குவாதம் அப்படின்ற நோய். எனவே அந்த நோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற இன்றைய நாள் இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். இப்ப பாருங்க, டொனால்டு ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் உலக அளவில் அதிரடியான அறிவிப்புகளாக மாறி பரபரப்பை ஏற்படுத்தின. சீனாவுக்கு மட்டும் எந்த விட்டு கொடுப்பும் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டார் தானே.
ம். அதனால அமெரிக்காவில் உள்ள சிறு சிறு வணிகங்கள் பாதிப்படைந்திருக்காங்க. ஏன்னா சீனாவுடைய பொருட்களுக்கு இவ்வாறு வரி விதித்தால் அதிகரித்தால் அங்க யார் பொருட்களை வேண்ட போவாங்க அமெரிக்காவில்? அவங்கெல்லாம் இப்ப வீதியில இறங்கி களத்தில் இறங்கி போராட்டங்கள் எல்லாம் மேற்கொள்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், சீனா அமெரிக்காவிலிருந்து பொருட்களை கொள்வனவு செய்யறதை விட சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பொருட்கள் போறது அதிகமாக இருக்கு.
ம்.
இப்போ இதனால இப்போ சீனாவின் அந்த மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற வரி அப்படின்றது வந்து டேரிஃப் அப்படின்றது சீனாவுக்கு பெரிய ஒரு அடியாக தான் இருக்கு. சீனாவும் விட இல்லை. ஆனால் இப்போ சீனா சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் கௌரவமான முறையில் எங்களோட பேசி ஒரு தீர்வுக்கு வர்றதா இருந்தால் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ம்.
அதை விட்டுட்டு இந்த அந்த மாதிரி கதை இந்த மாதிரி கதைகள் சண்டித்தனமான கதைகளுக்கெல்லாம் நாங்கள் சரி வர மாட்டோம். அப்படி நாங்கள் பயந்து நடுங்கி கீழே போய் இறங்கி போய் கதைக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை என்று சீன அரசாங்கம் சார்பாக ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம். ஆ.
ஆனா நாங்கள் பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
ஆ, ஆ.
மற்றபடி இந்த இந்த மாதிரியெல்லாம் சரி வராது எங்களுக்கு.
இந்த மாதிரி சேட்டைகளுக்கெல்லாம் நாங்க இணங்கி போற ஆக்களும் இல்லை, பயப்படுற ஆக்களும் இல்லை, ஓடி ஒளிகிற ஆக்களும் இல்லை இந்த மாதிரி சொல்லி இருக்கிறாங்க.
சேட்டை ஆ சேட்டை காட்டினீங்கன்னா வேட்டைக்கு ரெடின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மற்றது டொனால்ட் ட்ரம்போட அணிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் எழும்பி இருக்கா அப்படின்னு சொல்லி காலையில ஒரு செய்தி பார்த்திருந்தோம்.
வேற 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 அதாவது இந்த இலோன் மஸ்குக்கும் பீட்டர் நவரா அவருக்கும் அவருக்கும் இடையில பிரச்சனை வந்திருக்கிறது.
நவோரா, ஓம் ஓம் ஓம்.
பீட்டர் என்ன செய்துட்டாருன்னு சொன்னா, இலோன் மஸ்கினுடைய இந்த டெஸ்லா வாகனம் இருக்கு தானே, மின்சார வாகனம், அதை வந்து கொஞ்சம் விமர்சிக்கிற மாதிரி குறை சொல்ற மாதிரி சொல்லிட்டார்.
ஓ ஓ சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிருக்கு. அதுக்கு பிறகு இலோன் மஸ்க் சொல்லிருக்கார் அவர் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி. அப்ப இப்ப தங்களுக்குள்ள அவர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிளவு ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் கசிந்திருக்கிறது.
இப்ப இவருடைய டீம் தானே, வலது கை இடது கை மாதிரி, ட்ரம்பினுடைய வலது கை இடது கை மாதிரி ரெண்டு பேர், இவர்களுக்கு இடையில பிரச்சனை வந்திருக்கிறது.
ஓ இடது கை மாதிரி. ம்
இப்ப அது ஒரு அது அது ஒரு நல்ல ஒரு சமீட்சையாக பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ம் நடிகர் விஜய் இருக்கிறார் தானே, அவர் அரசியல்வாதியா மாறிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நடிப்புக்கு குட் பை சொல்லியிருக்கிற இந்த நேரத்துல முக்கியமான ஒருவர் சொல்லியிருக்கிறார், விஜயோடு நான் வேலை செய்ய ஆசைப்படுறேன் என்று சுகுமார் சொல்லியிருக்கார்.
ஆஹா ஆஹா ஆஹா. சுகுமார். ஆ
ஓ, சுகுமார் டக்குன்னு யோசிப்பாங்க எல்லாரும், யார்டாப்பா அந்த சுகுமார்,
ஆறு ஆறுடா அது சுகுமார். என்னோட ஒரு நண்பன் படிச்சிருந்தான் சுகுமார். இப்ப மன்னார்ல இருக்கிறான்.
அந்த சுகுமார் எனக்கு தெரியுமா
உங்களோட நண்பரும் இருக்கிறார் சுகுமார். அப்ப யார் எந்த சுகுமார நீங்க சொல்றீங்க?
என்று எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. வேற யாரு, எங்கட புஷ்பா படத்தை எடுத்தவர், புஷ்பா புஷ்பா டூ எல்லாம் எடுத்தவர், சூப்பர் ஹிட் ஒரு இயக்குனர் தானே அவர்.
ஓ அடடடா. ஓ ஓகே ஓகே. இயக்குனர் இயக்குனர்.
ஆகவே நீ இவர் மாதிரி ஒருவர் இப்படி சொன்னதை கேட்டுட்டு விஜய் நேற்று இரவெல்லாம் இன்னும் யோசிச்சுட்டு இருந்திருப்பாரா இருக்கு.
திரும்ப நான் இன்னொரு திரைப்படம் நடிக்கலாமா அப்படின்னு சொல்லி.
ஆஹ் இவர்ட படத்துல இவர்ட கதையில ஒரு படத்துல நடிச்சிடலாமா என்று யோசிப்பார். என்னடா இவர் பேன் இந்தியா லெவல்ல பெரிய ஹிட்டுகளை கொடுத்த ஒரு இயக்குனர்.
ம்
ஆகவே சுகுமார் ஆசைப்படுறார், விஜயோட வேலை செய்ய ஆசைப்படுறேன்னு என்று சொல்றார்.
ம்
இப்போ விஜய் இதை கேட்கும்போது விஜய் எப்படி ஒரு ஆ? விஜயின் மனநிலை எப்படி இருக்கும்?
விஜய் என்ன இப்ப அவரை நீ தேர்தலுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிற நேரத்துல சரி என்னைய பற்றி இப்படி எல்லாம் சொன்னா சொல்லிட்டு போட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துருப்பாரு.
அப்படியும் எடுத்திருக்கலாம். பட் அது அநியாயம், அவசரப்பட்டு கடைசி படம் அந்த படம் இந்த படம் வந்துட்டேன் என்று சொல்லிட்டேன்.
சரி அப்படி நினைச்சிருக்க மாட்டா
பேசாம இவர்ட படத்திலேயே ஒரு படம் ஒன்று, இவர்டையிலே ஒரு படம் நடிச்சிருக்கலாம் ரெண்டு கூட நி- நிச்சயமா நினைச்சிருக்கேன்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆசை ஆறத்தான் விட்டு வச்சது என்ன?
விட்டது மற்றது இவர் சூப்பர் ஹிட்டை நிச்சயமா கொடுக்கக்கூடிய ஒருவர் என்ன. பட் ஏதாவது அரசியல் மெசேஜ் ஒன்ற பஞ்ச் டயலாக் எல்லாம் வச்சு படத்துல சொல்லியிருக்கலாம் தானே.
ஓ
இன்னும் இப்ப இப்ப கூட ஜனநாயகம் படம் மூலமா சொல்ல போறார் நிறைய விஷயமா விஷயத்த சொல்ல போறார் ஜனநாயகம் என்ற படத்தின் மூலமாக விஜய்.
ம் ம் ம். ஆமா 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 ஆமா.
அதை தாண்டி சுகுமார் படத்திலேயே நடிச்சா இன்னும் ஏதாவது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள நிச்சயமா வந்திருக்கும்.
ம் வந்திருக்கும் வந்திருக்கும். சரி கேட்டு சொல்லுவோம். இப்ப அமெரிக்கா நியூயார்க்ல சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளா இருக்கு.
ம்
ஆறு பேர் பலியா இருக்கிறாங்க. திடீரென்று ஒரு நதிக்குள்ள விழுந்து சிதறி வெடிச்சு சிதறி இருக்குது.
ம் மிகவும் கவலைக்குரிய விஷயம், ஹட்சன் நதிக்குள்ள விழுந்திருக்கிறது.
ஓ ஆமா ஆமா, ஆறு பேர் அதுல சுற்றுலா பயணிகள்ல மரணித்திருக்கிறாங்க.
ம்.
சார் இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள்